Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வருடத்திலும் புதிய மாதத்திலும் காண செய்த தேவனை நாம் சோத்தரிப்போம். இந்த புதிய வருடத்திலும் கர்த்தரை நாம் அதிகமாய் துதிப்போம், சோத்தரிப்போம். கர்த்தர் எங்களுக்கு ஒரு கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனம், நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று ஆதியாகமம் 28:15 வசனம் இவ்வாறாக கூறுகிறது. தேவன் யாக்கோபுக்கு வாக்கு கொடுத்தார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன், உன் கூட இருப்பேன், நீ போகிற இடத்துலெல்லாம் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் இதை சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் என்று வாக்கு கொடுத்த தேவன் இந்த நாளிலும் அதே வாக்கு தத்தத்தை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தேவன் சொல்கிறார், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை பாதுகாப்பேன், உன் கூட இருப்பேன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளை பாதுகாப்பேன், உன் பிஸ்னஸ் காரியங்களை உன் கூட இருப்பேன், உன் குடும்ப வாழ்க்கையில் உன் கூட இருப்பேன், உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். இதை சொன்னது கர்த்தர். அவர் சொல்கிறார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உங்களை கைவிட மாட்டேன். ஆனால் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இவ்வாறாக கூறுகிறது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாயிருந்து. நான் சொல்கிற இந்த நாட்களிலும் உங்களுடைய சுய புத்தியின் மேல் சாயாதீங்க. உங்களுடைய படிப்பு, உங்களுடைய பணம், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திலே தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டுமா? ஒரே ஒரு காரியம், உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாக இருங்க. அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், எனக்கு இந்த வேலையில் இத்தனை வருஷம் ஆயிட்டு இனிமேல் என் குடும்பத்தை நடத்திடுவேன், இல்லை நான் படிச்சுட்டேன் எனக்கு நல்ல வேலை கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு காரியம் உங்களுக்கு இருக்குமானால் அதன் விளைவு தோல்விதான். நான் சொல்கிற அந்த நாட்களிலே உங்கள் குடும்பத்திலே கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா? உங்கள் பிள்ளைகளோடு கர்த்தர் இருக்க வேண்டுமா? ஒரு வாழ்விலே உயர்வு வேண்டுமா? ஆண்டவர் சொல்கிற ஒரே காரியம், முழு இதயத்தோடு என்னிடத்தில் நம்பிக்கையாயிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பேன், உன் வேலையில ஆசீர்வதிப்பேன், உன் பிள்ளைகளுடைய காரியங்களை நான் பொறுப்படுத்திக் கொள்வேன். ஆனால் கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும், ராஜா சுவாமி, எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது, நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளும், நீரே எங்களை வழி நடத்தும் என்று ஆண்டவர் சமூகத்தில் முழுவதுமாக அர்ப்பணிக்கும் போது ஆண்டவர் உங்கள் குடும்பங்களை பாதுகாப்பார், உங்கள் பிள்ளைகளை பாதுகாப்பார். உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை, உங்களுடைய பிள்ளைகளுடைய எல்லா காரியங்களிலும் கர்த்தர் கூட இருந்து வழி நடத்துவார். ஜெபிப்போமா?
பரலோக தகப்பனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த நாளிலும் கூட இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா, நான் கூட இருந்து உன்னை பாதுகாப்பேன், நீ போகிற இடத்துலலாம் உன்னை கூட இருப்பேன்னு சொல்லி வாக்கு பண்ணியிருக்கீங்க. இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. கூட இருந்து வழி நடத்துங்க. சொன்னதை செய்யும் அளவும் அவர்களை கைவிட்டுறக்கூடாது ஆண்டவரே. கர்த்தர் அவர்கள் குடும்பத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிஸ்னஸ் காரியங்களில், பிள்ளைகளோட படிப்பு காரியங்களை எல்லாவற்றையும் கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ள முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொன்ன கர்த்தர் கூட இருந்து வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும், பலப்படுத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இந்த மாதம் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவைகள் எல்லாம் சந்திங்க. உடைய கரத்தினால எல்லாம் வாய்க்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.